மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் பழமை வாய்ந்த திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் ஆண்டு வைகாசி மாத தீமிதி உற்சவம் கடந்த பனிரெண்டாம் தேதி ஆலயத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கி தினந்தோறும் மகாபாரத சொற்பொழிவுகள் நடைபெற்று வந்தன. பதினைந்தாம் நாள் உற்சவமாக தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காவிரி தீர்த்த படித்துறையிலிருந்து சக்தி கரகம் புறப்பட்டு வான வேடிக்கை, மேளதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக ஆலயத்தை வந்தடைந்தனர். பின்னர் ஆலயம் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் விரதமிருந்த பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு தீமிதி திருவிழாவை கண்டு களித்தனர். இரவு திரௌபதி அம்மன் வீதி உலா காட்சி நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பேரூராட்சிக்குட்பட்ட சிறுகடம்பூர் ஈசானிய மூலையில் அமைந்திருக்கும் சித்தர்கள் வழிபாடு செய்த திருக்கோவில் என கூறப்படும் ஸ்ரீ விசாலாட்சி உடனுரை ஸ்ரீ காசி விஸ்வநாதர் திருக்கோவிலில் வைகாசி மாத சனிக்கிழமை பிரதோஷ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் உற்சவ மூர்த்திகளுக்கு பால், தயிர், தேன், நெய், இளநீர், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, விபூதி, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட உற்சவர் பிரதோஷ நாயகரை சிவ வாத்தியங்கள் முழங்க பக்தர்கள் தோளில் சுமந்து கோவிலை வலம் வந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் பெண் பக்தர்கள் சுவாமிக்கு ஆரத்தி எடுத்து வணங்கினர். மேலும் இக்கோவில் திருப்பணி நடைபெற வேண்டி பாலாலயம் நிகழ்ச்சி நடைபெற்று அத்திப்பலகையில் உருவெடுத்து பக்தர்களுக்கு காட்சியளித்து வரும் சுவாமிக்கு பூக்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அப்போது பக்தர் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என சிவ மந்திரங்கள் பாடி வணங்கினர். தொடர்ந்து அனைவருக்கும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாதர் திருப்பணிக்குழு மற்றும் அறக்கட்டளை கோவில் நிர்வாகத்தினர், சிவனடியார்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே பெருமாத்தூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வெற்றி வேலாயுத சுவாமி ஆலயத்தில் முருகனுக்கு உகந்த நாளாம் கிருத்திகை தினத்தினை முன்னிட்டு ஆலயத்தில் திருத்தேர் உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. வள்ளி தெய்வானை உடனுரை ஸ்ரீ வெற்றி வேலாயுத சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் தேரில் காட்சியளித்தார். பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரகுரா என்று பக்தி கோஷம் முழங்க தேரை வடம் பிடித்து இழுத்து ஆலய உட்பிரகாரத்தில் வலம் வந்தனர். இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை தரிசித்து பிரசாதம் பெற்று சென்றனர்.
கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அங்காளம்மன் சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் பம்பை ஒலிக்க கோவிலை சுற்றி வலம் வந்து தாலாட்டு மண்டபத்தில் ஊஞ்சலில் அமர்ந்தார். பின்னர் பம்பை ஒலி முழங்க தாலாட்டு பாடலுடன் ஊஞ்சலில் அம்மனுக்கு தாலாட்டு உற்சவம் நடைபெற்றது. பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அங்காளம்மனை வழிபட்டு சென்றனர். மதுரை மாவட்டம் பாலமேடு அருகே வலையப்பட்டியில் மஞ்சமலை ஐயனார் ஈரடி கருப்பசாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது குதிரை எடுப்பு உற்சவ திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அரசம்பட்டியிலிருந்து சுவாமி ஊர்வலமாக வலையப்பட்டிக்கு எடுத்து சென்று வலையப்பட்டி மந்தை திடலில் வைத்து கண் திறக்கப்பட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. பின்பு வலையப்பட்டியிலிருந்து புறப்பட்டு மஞ்சமலையான் கோவிலுக்கு எடுத்து சென்றனர். பக்தர்கள் நேர்த்தி கடனாக செய்து குதிரை, காளை, யானை உள்ளிட்ட பல்வேறு சிலைகளை தோள்களில் சுமந்து தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றி வழிபட்டு மகிழ்ந்தனர். எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற இந்த புரவி எடுப்பு திருவிழாவில் மதுரை, திண்டுக்கல், தேனி மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு வழிபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவிலில் மாதந்தோறும் அமாவாசை தினத்தன்று ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுவது வழக்கம். தமிழ்நாடு மட்டுமன்றி கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து பக்தர்கள் வருவது வழக்கம். வைகாசி மாத ஊஞ்சல் உற்சவத்தினை முன்னிட்டு இன்று அதிகாலை நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் அங்காளம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடைபெற்றது. மேல்மலையனூர் உற்சவர் அங்காளம்மன் சமயபுரம் அருள்மிகு மாரியம்மன் அலங்காரத்தில் வடக்கு வாயில் வழியாக பூசாரிகள் சுமந்து வந்து ஊஞ்சல் மண்டபத்தில் அமர வைத்து தாலாட்டு பாடல்களை பாடினர். அப்போது பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தீபம் ஏந்தி கூட்டு வழிபாட்டில் ஈடுபட்டனர். திருக்கோவில் நிர்வாகம் சார்பாக விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்ட நிலையில் பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக அறுநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். அதேபோன்று சிறப்பு பேருந்துகள் தமிழக அரசு சார்பில் இயக்கப்பட்டன. முதலுதவி குழு, தீயணைப்பு துறை உள்ளிட்ட அரசு துறை உதவிக்குழுக்கள் தயார் நிலையில் இருந்தன. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே கோபாலசமுத்திரம் ஊராட்சிக்குட்பட்ட வல்லம் கிராமத்தில் பழமை வாய்ந்த பிரத்யங்கரா தேவி ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு நிகும்பலா யாகம் நடைபெற்றது. நவகிரக ஹோமம், கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம் உள்ளிட்டவை நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் அளித்த நூறு கிலோ மிளகாய் யாகத்தில் இட்டு வேத விற்பனர்கள் மந்திரம் ஓத நிகும்பலா யாகம் நடைபெற்றது.
இதனையடுத்து மகா பூர்ணாகதி செய்யப்பட்டு பின்னர் மங்கள வாத்தியங்கள் முழங்க கடம் புறப்பாடு செய்யப்பட்டு ஆலயத்தை சுற்றி வலம் வந்து அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் வடலூர் அருகே உள்ள மேட்டுக்குப்பம் ஆர்ச்சிகேட் எதிரே அமைந்துள்ள ஸ்ரீ பிரம்மமுகி தில்லை காளியம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக பிரம்மமுகி தில்லை காளியம்மனுக்கு சிறப்பான அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பம்பை இசை முழங்க அம்மன் மயான காளி, பச்சை காளி, பவளக்காளி, கருப்பசாமி, குரத்தி ஆகிய வேடமிட்டு ஆடல் பாடலுடன் காளி நடனம் நடைபெற்றது. பின்னர் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரையிலான பெண்கள் பாரம்பரிய முறைப்படி தாலாட்டு பாடலுடன் கும்மி அடித்து வழிபட்டனர். தொடர்ந்து இரவு பனிரெண்டு மணி அளவில் கோவில் வளாகத்தில் உள்ள எழுபத்தி இரண்டு அடி உயர தில்லைக்காளி சிலைக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நிகழ்வில் பல்வேறு பகுதியைச் சேர்ந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோவிலில் கிருத்திகை திருநாளை முன்னிட்டு உற்சவர் முருகப்பெருமான் பல்லக்கில் திருவிழா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக மூலவர் குழந்தை வேலாயுத சுவாமிக்கு வெள்ளி கவசம் அணிவித்து விபூதி காப்பு அலங்காரம் செய்யப்பட்டன. தொடர்ந்து உற்சவர் முருகப்பெருமானை சர்வ அலங்காரத்தில் பல்லக்கில் எழுந்தருள செய்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்று உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. தொடர்ந்து ஏழுமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டவுடன் பக்தர்கள் முருகப்பெருமானை கோவிலை சுற்றி மூன்று முறை வலம் வர செய்தனர். பல்லக்கில் திருவுலா வந்த முருகப்பெருமானை ஏராளமான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தீர்த்தக்குளம் ஏரிக்கரை ஸ்ரீ புத்துமாரியம்மனுக்கு இருபத்தி ஏழாம் ஆண்டு கூழ்வார்த்தல் திருவிழாவை முன்னிட்டு திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் மூலவர் ஸ்ரீ புத்துமாரியம்மன் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ சிவபெருமான் மணமகனாக மற்றும் ஸ்ரீ புத்துமாரியம்மன் ஸ்ரீ பார்வதி தாயாராக அலங்கரிக்கப்பட்டு மணமக்களாக பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். முன்னதாக தாம்பூலம் மற்றும் மங்கள பொருட்கள் கொண்டு ஸ்ரீ மரகதாம்பிகை உடனுரை ஸ்ரீ திந்தினீஸ்வரர் ஆலயத்திலிருந்து பக்தர்களால் கொண்டு வரப்பட்டன. மேலும் விநாயகர் பூஜையுடன் இனிதே தொடங்கியது. மேலும் திருக்கல்யாண நிகழ்வுகள் கால்நடும் வைபவத்துடன் மற்றும் கலச பூஜை, காப்பு கட்டும் வைபவம் ஆகியவை நடைபெற்றன.
தொடர்ந்து ஸ்ரீ பார்வதி தாயாருக்கு மங்களநான் அணிவிக்கும் வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ புத்து மாரியம்மனுக்கு மங்களநான் அணிவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் ஸ்ரீ பார்வதி தாயார் மற்றும் ஸ்ரீ சிவபெருமான் மனக்கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இரவு வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ ஆர் பி வி குடும்பத்தினர் செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் பெரிய தச்சூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அன்னபூரணி உடனுரை ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சிவாலய வளாகத்தில் உள்ள பிரத்யங்கரா தேவிக்கு வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு குண்டத்தில் மிளகாய், பழங்கள், மூலிகை பொருட்கள் உள்ளிட்டவை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து உற்சவமூர்த்தி கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சியும் யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீர், பால், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பிரத்யங்கரா தேவிக்கு பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் மயிலம் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலய வைகாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி மற்றும் ஸ்ரீ வள்ளி ஸ்ரீ தெய்வானை தங்க கவசத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து மகா தீபாராதனை, நட்சத்திர தீபம், கும்ப தீபம், சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம் மற்றும் பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து தங்கமயில் வாகனத்தில் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தம்பதியராய் மலையை வலம் வரும் நிகழ்வு நடைபெற்றது. மயிலம் கோவிலுக்கு தரிசனம் செய்ய வந்த பாடகர் வேல்முருகனுக்கு கோவிலின் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் மைய மண்டபத்தில் பாடகர் வேல்முருகன் உற்சவர்கள் முன்பு மனமுருகி முருகனை நினைத்து பாடல் பாடினார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
வரம் ஒன்று தர வேண்டும் எனக்கு, நான் தினம்தோறும் பணி செய்ய வர வேண்டும் உனக்கு. நீ சூடும் மாலைக்கு பூவாக வேண்டும், உன் அபிஷேக தேனாக நான் மாற வேண்டும். உன் கோயில் வாசல் படியாக வேண்டும், உன் கோயில் வாசல் படியாக வேண்டும். பக்தர்கள் படியேறி படியேறி நான் தேய வேண்டும். ஓ முருகா ஓ முருகா ஓ முருகா ஓம், ஓ முருகா ஓ முருகா ஓ முருகா ஓம், ஓ முருகா ஓ முருகா ஓ முருகா ஓம், ஓ முருகா ஓ முருகா ஓ முருகா ஓம். மயிலை முருகா என்னை வாழ வைக்கும் முருகா, மயிலம் முருகா என்னை வாழ வைக்கும் முருகா, உன் காலடியில் விழுவதற்கு விரதம் இருந்து வரவா, உன் காலடியில் விழுவதற்கு விரதம் இருந்து வரவா. உனது பெயரை உச்சரித்தால் யாரும் உடலும் உயிரும் சர்க்கரையாய் மாறும். உன் சன்னதிக்கு வந்துவிட்டால் போதும், சத்தியமாய் எப்பொழுதும் அருள் கிடைக்கும். நெற்றியிலே இட்டு கொண்டால் விபூதி, நெற்றியிலே இட்டு கொண்டால் விபூதி, நிச்சயமாய் வந்து சேரும் லாபம். உன் பரம்பரைக்கே முக்தி வந்து சேரும். மயிலம் முருகா என்னை வாழ வைக்கும் முருகா. வெற்றிவேல் வீரவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, மயிலம் வள்ளலுக்கு ரோகரா.